நாணயத்தின் வாயிலாக அறியப்பட்ட சிற்றரசனின் பெயர். 1968இல் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் இருக்க ஆண்டிப்பட்டியில் ஒரு புதையலில் 143 ஈய காசுகள் கிடைச்சிருக்கு. இந்த காசுகள் ஒவ்வொன்றும் 2.32 சென்டிமீட்டர் விட்டமும் 8 கிராம் எடையும் கொண்டவை. இப்போது இந்த காசுகளை பற்றி பார்க்கலாம். இதில் முன்பக்கத்தில் இணைக்கோடுகளும் அதன் மேலே அங்குசமும் உள்ளது. இணைக்கோடுகளுக்கு இரண்டு பக்கமும் ரெண்டு வட்டங்கள் உள்ளன. இந்த வட்டங்கள் சூரியனை அல்லது சந்திரனை குறிப்பிடுவதாக இருக்கலாம். காசோட விளிம்பில் தமிழ் பிராமி வரி வடிவத்தில் தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்ட 13 எழுத்துக்கள் உள்ளன. மற்ற காசுகளை போல் இல்லாமல் எழுத்துக்களோட தலைப்பகுதி காசின் உள்பக்கத்தை நோக்கியவாறு இருக்குது. காசோட பின்புறத்தில் 3 முகடுகள் உள்ள 2 குன்றுகள் இடப்புறமும் இருக்குது. அதோட இடையில் 2 வளைகோடுகள் போட்டிருக்காங்க. இது நதியை குறிக்கிறதாக இருக்கலாம். இந்த காசில் இருக்க தமிழ் பிராமியை படிக்கிறதுலையும் இதோட காலத்தை கணிக்கிறதுலையும் ஆய்வாளர்களிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவுகிறது. 2003இல் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் அதினன் எதிரான் சேந்தன் என இதை படித்து அதினனின் வலிவேந்த சேந்தன் என பொருள் கொண்டிருக்காரு. இதோட காலம் பொது ஆண்டு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்காரு. அதினன் எதிரான் சேந்தன் இதை பற்றிய குறிப்புகள் பெருசாக எதுவும் இல்லை. இந்த காசு கிடைச்சதுனால தான் இப்படி ஒரு மன்னன் பெயர் நமக்கு கிடைச்சிருக்கு. இதனால தான் நாணயவியல் தொல்லியலுக்கு முக்கிய சான்றாக அமையுது. இந்த காசு மூலமாக நமக்கு கிடைக்கிற வரலாற்று செய்தி என்னென்னா, அதினன் எதிரான் சேந்தன் அப்படின்ற மன்னன் இந்த பகுதியை ஆண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.